சகோதர சகோதரி மக்களே வணக்கம். குறள்: மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. விளக்க உரை: இந்திய நாடு வல்லரசாக, இந்திய மக்கள் வளர்ச்சி அடைய, எந்த இனத்தையும், எந்த மதத்தையும், எந்த பிரிவையும், எந்த ஜாதியையும், எந்த மொழியையும் தாக்காத சமூக நீதி பிஜேபியின் திறமையான ஆட்சியை எப்போதும் மறக்கலாகாது. மக்களுக்கு கொரோனா வந்த காலத்தில் மருந்துகளை இலவசமாக கொடுத்து உயிரை காத்த பிஜேபி ஆட்சியை எப்போதும் விடலாகாது என்பதை அறிந்து சமூக நீதி பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போட்ட சகோதர சகோதரி மக்களே மனமார்ந்த நன்றிகள்.